ஒட்டுமொத்த என் சாதி சொந்தங்களே, உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் உறங்காப்புளி பேசுகிறேன். நம்ம சாதியை தொடர்ந்து அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லி நினைக்காங்க. தொடர்ந்து நம்மளை அடிமைகளை ஆக்கிடுவாங்க ஒழுக்க. என்னதான் செய்ய போகிறோம்னு சொல்லி தெரியலை. இந்த சமயத்தில் நம்ம எல்லாரும் ஒன்றா சேரணும். அப்படி நம்ம ஒன்றா சேரலை, இது வரைக்கும் நான் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய கட்டமைப்பு எல்லாமே போயிரும் போலுக்க. அதனால் எல்லாரும் ஒன்றா அணிதிரளணும். நல்லா இருப்பியா, உங்களை கையெடுத்து கும்பிடுதேன். எல்லாரும் ரோட்டுக்கு வாங்க, வீதிக்கு வாங்க, சாமியோ வாங்க. ஏய் சொந்தக்கார பேளா, நீங்க என்னமோ என்னை நினைக்கிய, நான் தாண்டா அண்ணன் உறங்காப்புளியே. மடப்பாடிய தோக்கடிச்சது யாருன்னு தெரியுமா? இதே அண்ணன்டா. மடப்பாடிட்ட போய் கேட்டு பாரு, அண்ணன் தான் தோக்கடிச்சான். அண்ணன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, மடப்பாடி வந்திருப்பான். இன்னைக்கும் சொல்றேன், முப்பத்தொன்பது தொகுதியிலே மண்ணை கவ்வா வைக்கல, நான் கோமுட்டி ராசா கிடையாது. இலே, அவனை தூக்கிட்டு தாமல இவனை நம்ம கொண்டு வந்து வச்சோம். ஆனா இவனும் நம்மளை இப்ப கடுமையா எதுக்க ஆரம்பிச்சுட்டாமல. மடப்பாடிக்கு என்ன கதி ஏற்பட்டுச்சோ அதே கதி தாமல இவனுக்கும் ஏற்படும். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோ, என் சமுதாயத்துக்காரனை தொட்டா என்ன நடக்குங்கிறத நீ கொஞ்சம் கொஞ்சமா நீ பாத்துக்கிட்டு இருக்க. நீ பாரு, இதுக்கான தண்டனையை நீ அனுபவிப்ப. சனநாயக ரீதியா நான் போராட்டம் பண்ணா நீ என் சாதிக்காரனெல்லாம் முழுக்க நீ அடிப்பேல. மனித உரிமை மீறல்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? நான் சாதாரண ஆள் நினைச்சேல, நான் தாண்டா உறங்கா புலி, தமிழ்நாட்டோட உறங்கா புலிடா. கபுத்துருவோம் ஆச்சியா, நைட்டோட நைட்டா சீட்டு கடை கத்த மாதிரி கத்துருவோம். என் சாதிக்காரன்னா சாமானிய ஆள் நினைச்சியா? வீதிக்கு வந்தாங்கன்னா பஸ் ஓடாது, ட்ரெயின் ஓடாது, மேலானிக்கு பார்த்தா விமானம் ஓடாது. அப்பேற்பட்ட சாதிக்காரன் நானு. எங்களுக்கு அழகே இந்த மீசையும் தாடியும் தாண்டா. சலூன் கடைக்காரன் எங்களுக்குன்னு சொல்லி தனியா சவர கத்தி போட்டு வச்சிருப்பான். எங்களை அடையாளப்படுத்திடுவான் தனியா. நாங்க வாரம்னாலே அவன் அவன் செம்பு பாத்திரமெல்லாம் உள்ள தூக்கி கொண்டு வைப்பான்டா. அப்பேற்பட்ட வீரச்சாதிடா நாங்க.
என் சாதி, என் சாதி, என் சாதி, என் வீடு நான் கெட்டிட்டேனே, என் ஒன்றரை கோடிக்கு கெட்டிட்டேனே. சிபிஎஸ் தான் கொடுத்தாரு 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 கொடுத்தாரு.
ஏ ஐயா, நான் தாண்டா அவங்க உறங்காப்புளி பேசுதேன். செல்போன் இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லா பேரும் ஒன்னா அணிதிரண்டான்டா. ஒருத்த சிலையை அடிச்சு உடைச்சா போதும், அம்புட்டு பேரும் அந்த இடத்துல அணிதிரண்டான். இன்னைக்கு என்ன வளமா நடக்கு நாட்டுல, ஒரு வேளாவது எந்திக்க மாட்டேங்கிறடா. இல்ல செல்லை வச்சுக்கிட்டு என்னடா செய்திய, கீழ இருந்து மேலானிக்கு ஒரே இழு இழு இழுன்னு இழுக்கியலடா.
எங்க பார்த்தாலும் இழுத்துக்கிட்டு தான் கிடைக்கிய. ஏல எங்களுக்கு உங்களை நினைச்சு எங்களுக்கு உயிரெல்லாம் போகுதா. இல்ல வாடா வந்து அணிதரல வாடான்னு சொல்லி கூப்பிட்டா ஒன்றும் வரமாட்டேங்கிறாங்க. ஏ வாடா உனக்கு நான் அணிதரன்னு நான் நிக்க முடியல, இதுக்கு மேல நான் என்னல செய்யணும், நான் தலைமையாக்க முடியல. இல்ல என்ன வந்தாலும் நான் ஆச்சுல, இதுக்கு மேல நான் என்னல செய்யணும். இல்ல கொஞ்சமாவது நம்ம சாதிக்காரங்களை மதிக்கானான்னு பாத்தியால, எங்கேயாவது மதிக்கானான்னு பாத்தியால. ஏல இந்த அஞ்சு ஆறு வருஷத்துல என்னமெல்லாம் நடந்து போச்சுன்னு கொஞ்சமாவது பாத்தியால. வாழ வாழ வந்து அணிதரல வாங்கல, உங்களுக்கு பக்கவலமா நான் இருக்க முடியல. ஏன் செய்யா, ஏன் ப பத்தா, ஏன் பெரியாத்தா, இங்க பாரு ஆத்தா, நான் சொல்லுத கேட்கவே மாட்டேங்க ஆத்தா, நீயும் உன் பாட்டி போற, என்னைய பார்த்தா அந்த போன புள்ள பிடிச்ச மாதிரியா இருக்கு பெரியாத்தா. வா ஆத்தா வா, வீட்டுல இருக்க பேரன் பேத்தி எல்லாத்தையும் அள்ளிட்டு வா, ரோட்ல வந்து நம்ம மறியலை பண்ணுவோம். நம்மளை கேட்கங்க எவன் இருக்கான்? நம்ம வச்சாதான் சட்டம், சிறைச்சாதான் மொட்டை, வச்சாதான் குடுமி. வா பெரியாத்தா வா வா ஓடியா. சரி, என் சாதி சொந்தக்காரங்க அத்தனை வாரத்துக்கும் நான் வணக்கம் சொல்லுவேன்ல. இல்லை நான் தாமல உங்க உறங்காப்புளி பேசுதான். நான் உங்களுக்கு தலைமை இருக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா என் பின்னாடி நீங்க அணிதரலவே மாட்டேங்கிங்க. ஏன் நான் என்ன சாதாரண அமைப்பால நான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா காவல்துறையை என்னை பார்த்தா கிடுகிடுகிடுன்னு நடுங்குண்டா. ஏன்னா கோமட்டி ராசான்னு சொல்லி சொன்னா அந்த உலகத்துல தெரியாதவன் எவனும் இருக்க மாட்டான்டா. அப்பேற்பட்ட ஒரு அமைப்பை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீ தென் மாவட்டங்கள்ல என் பேரை சொல்லி பாரு பார்ப்போம், எல்லாரும் வேலைக்கு பத்தடி தூரம் தள்ளி போய்கிட்டு இருக்கான்டா. அப்பேற்பட்ட என் கூட எனக்கு பின்னாடி உனக்கு அணிதரல உனக்கு என்னடா செய்யுது? வா வந்து என் பின்னாடி அணிதரல நான் உனக்கு தலைமை இருக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். என் பின்னாடி மட்டும் நீ வந்து நில்லு, மீதி யாரை எதுக்கணுமோ எல்லா கேள்வியும் நான் ஒட்டுமொத்தமா கேட்கேன். என் பின்னாடி அணிதரல மட்டும் நீ வா. ரோட்டுக்கு கூப்பிட்டா ரோட்டுக்கு வா, காட்டுக்கு கூப்பிட்டா காட்டுக்கு வா, எங்கனாலும் சரி நான் சொல்லுத மட்டும் நீ கேளு. மீதி என்ன வருதோ அதை நான் பாத்துக்கிறேன். சட்ட சக்கரவர்த்திடா அண்ணன், எந்த சட்ட சிக்கல் வந்தாலும் சரி அண்ணன் சமாளிப்பேன். வாடா என் பின்னாடி வாடா, அது போதும்டா.
அப்பா முடியலையே, உறங்க புளிய உறங்க விடாம அடிச்சுட்டானுங்களே. எப்பா தென்பாண்டி சீமையிலே தேராடு வீதியிலே
தொய் தொய்
மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ
தொய் தொய்
யாரடிச்சாரோ.
தொய்.
எப்பா அடிவட்ட நீ நீயாவது தூக்கிட்டு வர வந்தியப்பா. பேக்ரவுண்டு மியூசிக்கெல்லாம் நல்லா தான் கொடுக்க, என் பின்னாடி நின்ன ஒரு வேளையும் ஆளை காணுமாப்பா. என்னை அடி அடிக்கும் போது எங்கிட்ட தான் போய் தொலைஞ்சாம்னு தெரியலையே, கன்றாய் போயிடுவான். ஆஸ்பத்திரி எங்கப்பா இருக்கு? ஆஸ்பத்திரியில கொண்டு போய் விடுப்பா, கும்மனையெல்லாம் அடிக்குப்பா அடிச்ச அடியில.
உறங்காப்பிக்கு இப்படி ஒரு கையில நம்ம என்ன சொல்ல?
புளின்னு மாறி மாறி சொல்லாதவே, சாதி சாதின்னு போய் தான் கடைசியில சாணியை பிதுக்கி விட்டான் விடிய விடிய.
வெளியே போய் நான் என்ன வேஷம்னு சொல்லி தெரியல. நான் உறங்கா புலின்னு சொன்னதுக்கு ஒருத்தன் கேட்டான் பாரு அடிக்கும் போது, நீ கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியான்னு கேட்டு கேட்டு என்ன அடிச்சான் பாரு. ஐயோ நான் என்னத்த சொல்ல, கொட்டை எடுத்த புலின்னு சொல்லவா கொட்டை எடுக்காத புலின்னு சொல்லவா? நான் சொன்னாலும் அடிப்பான், சொல்லாம இருந்தாலும் அடிப்பான். வலிக்கு வா, அந்த டாக்டரை பார்க்க போ வா.
கிளினிக் திறந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஒருத்தனையும் காணும். அரசியல் அறுவை சிகிச்சை நிபுணருக்கு வேற போட்டு வச்சிட்டோம். எவனையாவது சீண்டெல்லாம் நமக்கு தூக்கம் வராது.
ஐயா டாக்டர் ஐயா உள்ள வரலாமா ஐயா?
வாங்க வாங்க, ரொம்ப உட்காருங்க உட்காருங்க, போருங்க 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 போருங்க.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. வலிக்கு, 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 வலிக்கு.
ஆ ஆ அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும்.
கை வலிக்கு, கை வலிக்கு, கை வலிக்கு, கை வலிக்கு.
டாக்டர் பெரியசாமிகிட்ட வந்துட்டீங்கன்னா கவலையே போடாதீங்க, எல்லாத்தையும் சரிப்படுத்திடுவோம்.
அடிச்சு.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் உறங்கா புலின்னு கூப்பிடுவாங்க ஐயா.
உறங்கா புலி. கோட்டை எடுத்த புலியா கோட்டை எடுக்காத புலியா?
ஆமாய்யா, எல்லாத்தையும் செதுக்கிட்டாங்க ஐயா.
எடுத்துக்கிட்டாங்களா? சரி.
அம்மா வலிக்கே, ஏ வலி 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 வலி. ஏ ஏ ஏ ஏ குத்துது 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 குத்துது.
பெரியசாமி டாக்டர் ஊசி போட்டா வலிக்கவே வலிக்காது. உம் சுத்தம்.
ஏ ஏ
எத்தனை பேரை இழுத்து விட்டுருப்பேன், எத்தனை பேர் சாதி கலவரத்தை தூண்டி விட்டுருப்பேன்.
ஏ
நாசம் பண்ணிருப்பேன். ம் புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. ம் எல்லாருக்கும் பல்ஸு லேப்டாப்பு லேப்டாப்பு தான் அடிக்கும். இந்த ஆளுக்கு புலி மாதிரியே உர்ரு உருன்னு வருது. ஒருவேளை சளி அதிகமா இருக்குமோ? ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
டேய் டேய்.
இப்போ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். புலி உருமுதாங்க. இப்போ நார்மலாக வரணும், இல்லைன்னா வேற ட்ரீட்மெண்ட் இருக்கு. போன வாட்டி புலி உருமுச்சு, இப்போ எருமை உருவுது. Something wrong. Mister உறங்கா புலி, என்ன வேலை பார்க்குறீங்க?
என்னையா நம்ம வேலை முழுக்கவே பேருக்கேத்த வேலை,
என்ன வேலை பார்க்குறீங்க?
உறக்கமில்லாம அலையுத வேலை.
உறக்கமில்லாம அலையுங்க. அப்படித்தான் இருக்கணும். உறக்கமில்லாம வேலை செஞ்சு நம்ம நாட்டை காப்பாற்றணும்.
நாட்டை காப்பாத்தல, நாட்டை வீட்டுக்கு கொண்டு வந்துருவான்,
பரவாயில்ல. ம் நாட்டை
வீட்டுக்கு கொண்டு வந்துருவான்.
இந்த ஊசி வாய் ரொம்ப நெழுது, வாயில போட்டு விட்டுருவோம்.
ஏய் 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 வெரிசாய, ஏய்
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோங்க புடிச்சுக்கோங்க. வர
ஏய் வெரிசாய,
டாக்டர் பேரை சொல்லக்கூடாது,
ஏய்.
டாக்டர் பேரை சொல்லக்கூடாது.
இந்த முப்பது வருஷ டாக்டர் சர்வீஸ்ல யாருக்கும் வாயில போட்டதில்லை. இந்த உறங்கா புலிக்கு தான் வாயில போட்டிருக்கேன். ஏன்னா இது ஒரு வித்தியாசமான நோயா இருக்கு. சரி, அங்கங்க சாதி கலவரத்தை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காமே, என்ன காரணம்?
நான் தலைவரானுங்களா?
நீ தலைவராகணும்னா சாதி கலவரத்தை கொஞ்சம் மூட்டி விட்டுருவ.
ஆமா.
சாதி சண்டையில மூட்டி விட்டுருவ.
ஆமா.
ஒரு சாதி சங்கத்து பேர் என்ன பேரு?
கோமிட்டி.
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 கோமிட்டி சாதி.
கோமிட்டி சங்கம்.
கோமிட்டி சங்கம்.
ஆமா.
கோமுட்டி சங்கமா. உம் இந்த மாதிரி சங்கத்தை வச்சுக்கிட்டு ஊர் ஊருக்கு இந்த சாதிக்கும் அந்த சாதிக்கும் சண்டை இழுத்து விடுறதுதான் இவருடைய வேலை, அப்படித்தானே? ஆஹ்
வெட்ட சொல்லிடுவோம் இருட்டுக்குள்ள.
உடம்பெல்லாம் அடியா இருக்குது, என்ன காரணம்? என்ன பண்ணீங்க?
பொதுமக்கள் கூட்டம்னு சொல்லி ஒரு பேர் ரெடி பண்ணான்.
சரி. சரி.
அங்க போன இடத்துல அந்த பேர் எனக்கே தெரியாம ஆர்ப்பாட்டமா அதை மாத்தி விட்டான்.
ம் சரி, நல்ல விஷயம் தானே, மக்களுக்காக போராடுறது நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம்தான்.
சரி.
நான் இது வரைக்கும் போலீஸ்காரனை பார்த்தா நான் பயந்ததே கிடையாது.
சரி.
நேத்து அவன் வந்து நின்னான்.
ஆ ம் ம்
ஒரு சின்ன பையன், உனக்கு என்ன வேணும்னு கேட்டான்.
சரி.
அப்பவுமே எனக்கு இங்க சொருக்கு சொருக்குன்னு போயிருச்சு.
எஸ். சரி.
வேற நான் என்ன செய்ய, நான் அப்படியே என் தைரியத்தை வர வச்சுக்கிட்டேன்.
ம் ம்
என் தைரியத்தை நான் வர வச்சுக்கிட்டு என் சாதி சங்கத்துக்காரங்களுக்கு முழுக்க நான் ஒரு உத்தரவு போட்டேன்.
ம் என்ன உத்தரவு போட்டீங்க?
என் ஒட்டுமொத்த சமுதாயமே நீ உடனடியா அணி வரணும்.
ம் எதுக்கு?
சண்டைக்கு.
சண்டைக்கு போலீஸ்காரங்களை அடிக்கிறதுக்கு.
ஆமா.
சும்மா விடுவாங்க உங்களை.
ஆமா.
ம் வந்தாங்களா?
வந்தான்.
எத்தனை பேரு?
வந்தான்.
எத்தனை பேரு?
முப்பத்தெட்டு பேரு.
முப்பத்தெட்டு பேரு. சரி.
உதவிக்கு வச்சு ராவிட்டான்.
இதுக்கெல்லாம் இந்த இதுதான் காரணம் அவனுக்கு.
தொடாத தொடாத தொடாத, அது சாதி. இந்த மீசை தான், இந்த மீசையும் தாடியும் தான் எங்க சாதியை சொல்லும்.
ஓ. ஓ.
சாதியில கை வைக்காத.
ஆ
சாதியில கை வச்சா தேன்கூட்டுல கை வைக்க சமம்.
சரி.
கை வைக்காத.
ஆ உறங்கா புலி புலி கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காதா?
செதுக்கி விட்டபடி.
பிதுக்கி விட்ட புலி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மயத்துல தான் பிரச்சனை.
தொடக்கூடாது.
ஆ தொடக்கூடாது.
தொடக்கூடாது. அது சாதி.
ஓ.
வீரச்சாதி.
இந்த இந்த மயிறு தான் ஜாதி, இந்த மயிறு தான் ஜாதி.
ம் ம் ம்
உன் பின்னாடி எத்தனை பேர் வந்தா?
கேவலம்.
ஆ
அந்த ஊருக்கார பேர் என்னைய நம்பி கொல கொலன்னு முப்பத்தெட்டு பேர் வந்தான்.
ம் சரி.
முத அறை முன்னாடி பொம்பளை தான் உள்ள விட்டுருந்தேன்.
ம் ஓ, பொம்பளை ஆளுகளை கேடயமா வச்சு நீங்க பின்னாடி நிற்கிறது.
நான் பின்னாடி நின்னுக்குருவேன்.
சரி.
நம்ம முன்னாடி போனா நமக்கு அடி விழுமுல.
அப்ப தெரிஞ்சுதான் முன்னாடி விடுறீங்க.
ஊரை முன்னாடி தானே,
ம் நீங்க தலைவர் தானே?
அடுத்தவன் முன்னாடியே முன்னாடி வச்சு விட்டுருவேன். நான் தலைவன் தான்,
நீங்க தானே வந்து முன்னாடி நின்று எல்லாத்தையும் காப்பாத்தணும்.
காப்பாற்ற மாட்டேன்.
ஏன்?
ஊரை முன்னாடி வேண்டாம். அவன் என்னை நம்பி வாரான்டா,
உன்னையும் நம்பி பத்து பேர் வாரான்.
வாரான்.
சரி.
அந்த அளவுக்கு நாங்க இங்க ஏற்கனவே ஊசி போட்டு ஏத்திருக்கோம்டா,
ஓ, சாதி வெறிய ஓ ஊசி போட்டு ஏத்திருக்கீங்க.
ஏத்திருக்கோம்டா.
ம்.
நம்ம சாதி நம்ம சாதின்னு சொல்லும் போதே அவன் பேய உக்கிரத்துல இருப்பான்,
ஓஹோ, நம்ம சாதிக்கு பிரச்சனை நம்ம சாதிக்கு பிரச்சனை சொல்லி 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 சொல்லியே தேன் கொட்டின மாதிரி கொட்டி கொட்டி கொட்டியே நீங்க பண்ணிடுறீங்க.
உக்கிரத்துல ஏத்திடுவான்.
ம்.
அவன் சும்மா அடங்க மாட்டான். அவன் அதையும் நம்ம சொல்ல கேட்கலன்னு வச்சுக்கோ, அவனுக்கு
ம். ம்.
எல்லாம் போட்டுருவான்.
இதுதான் நடக்கு.
நாயா வருவான், சுத்திக்கிட்டே அலைவான் எங்களை சுத்திக்கிட்டே.
ம்.
ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுத்தா போதும், மறுபடியும் ஏனே ஏனே அப்படின்ட்டு வருவான்.
ம். அந்த ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு சரக்கே செலவு பண்ணு சொல்லு. அந்த பின்னணி இப்படித்தான் பண்றீங்க.
நாங்க யாரு?
ஆ. டாக்டர் பெரியசாமி சாதாரண ஆள் கிடையாது. மெஸ்மரிசம் தெரியுமா? இப்ப நான் சொல்றதுல உன்னை வந்து மெஸ்மரிசம் பண்றேன், நீ உண்மையெல்லாம் சொல்லிடுவ. எல்லா உண்மையும் கக்கு. சு, சு, சு. இப்ப உன் பேர் என்ன?
என் பேரு ஒறங்காப்புளி
ரைட். உன் இயக்கம் பேரு?
கோமுட்டி.
கோமிட்டி இயக்கம். சரி, உன் பின்னாடி எத்தனை பேர் இருக்கா?
என் பின்னாடி முக்கியமான டீமு, பெரிய டீம் ஒர்க்கு அவங்க தான் எங்களுக்கு எல்லா அசைன்மெண்ட்டும் கொடுக்குதாங்க.
சரி, இருக்கு. சரி, நீ என்னென்ன தொழில் எல்லாம் பண்ற?
நான் முதல்ல
ஓ, பல வழக்கு இருக்கு உன் மேல.
இருக்கு.
ஆ.
ஆனா அந்த கேஸெல்லாம் போலீஸு எப்ப தோண்டி திருவிடுவானோங்க கூடிய பயம் எனக்கு.
ஆ. ஆ. உனக்கிட்ட இருக்கு.
நேற்று ராத்திரி அடிச்ச அடியே கொஞ்சம் வந்துச்சு இருக்கு.
சரி, காயிருக்க. சரி.
நான் அடுத்து என்ன செய்ய போறோம்னு எனக்கே தெரியல. மடப்பாடி ஒருத்தர் தானே, மடப்பாடி
மாமா மடப்பாடி.
இவன் காலகட்டத்துக்கு பிறகு எல்லா பேரும் தமிழன் தமிழம்னு ஒண்ணு சேர ஆரம்பிச்சிட்டான்.
ஆ. உண்மைதானே?
அது நமக்கு ஆகாது. இவன் தமிழம்னு சொல்லி ஒன்னா சேர்ந்தாமனு வச்சுக்கோ, என்னே மாதிரி ஆளுக பிழப்ப எப்படி ஓடும்?
ம். நீங்க பொழைக்கிறதுக்கு தமிழை ஒண்ணு சேரக்கூடாது.
ஒரு வேளை ஒண்ணு சேரக்கூடாது.
ம்.
சாதியா என்னைக்கு இவன் பல உண்டு இப்படியே இருக்கானோ அப்பதான் எங்களை மாதிரி ஆளுக வாழ முடியும், கல்லா கட்ட முடியும்.
ம். கல்லா கட்ட முடியும், ம்.
அதனாலதான் நாங்க பார்த்தோம், நாங்க சாதாரண ஆளோட தலைமையில நாங்களும் இயங்கல.
ம்.
நாங்களும் எங்க கோட்டை எப்பேற்பட்ட கோட்டைன்னு தெரியுங்களா?
என்ன கோட்டை? சரி.
நாங்க யாருன்னு தெரியுங்களா? எங்க பூர்வீகம் நாங்க எங்க பூர்வீகம் என்னன்னு தெரியுங்களா?
யாரு? ஆ, என்ன வீகம்? ம்.
நாங்க எல்லா சோழியும் பார்ப்போம்.
எங்க இருந்து வந்தீங்க?
நாங்க எங்க இருந்து வந்தவங்க தான் இருக்க வேண்ட காட்டு பாருங்க.
ஆ.
உள்ளுக்குள்ளேயே உட்காந்து இவங்க கூடயே கலந்து இவங்களே சோழியை முடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, உள்ள இருக்க தமிழனையே நீங்க வந்து வேற மாதிரி டீல் பண்ணி உங்க கூட சேர்த்துக்கிட்டு தமிழனுக்கு எதிராக சாதி கலவரத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதுதானே?
ஆமா,
ஓஹோ.
அதுக்குத்தான் இப்ப வரக்கூடிய இந்த சில்லுவண்டு பேரெல்லாம் கிடக்காமலா இவனை முழுக்க சாதியை சொல்லி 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 ஏத்துனேன்.
ஆமா, சாதி சொல்லி சொல்லி சொல்லியே அந்த இளைஞர்களை வந்து மூர்க்கப்படுத்தி கோவப்படுத்தி ஒரு சாதிக்குள்ளேயே, அதாவது ஒரு சமூகத்துக்குள்ளேயே, ஒரு தமிழினத்துக்குள்ளேயே மோதலை ஏற்படுத்தி அதுல உங்களை மாதிரி ஆளுங்க குளிர் காய்வீங்க.
அதுதான் உறங்கா புலி
உம் நேத்து கொட்டை எடுத்து விட்டாங்களா எப்படி?
பிதிக்கிருக்கான்.
சரி, இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. உம் இதுக்கு மேல நீ அரசியல் பண்ண முடியுமா?
பண்ணுவான்.
எப்படி?
இன்னும் முடக்க கிடக்கான், இன்னும் திரளுவான்,
இன்னும் ஆள் இருக்காங்க. உங்களை மாதிரி ஆள் பேச கேட்கறதுக்கெல்லாம் இன்னும் ஆள் இருக்காங்க.
இன்னும் திரளுவான்,
ஒரு சாதிக்கு எதிராக தூண்டி விடுறதையும் அவங்க கேட்பாங்க.
திரளுவான்,
ஒரு சாதிக்கு எதிராக அறுவடை எடுத்துட்டு வருவாங்க.
வருவான்,
ஒரு சாதிக்கு எதிராக அடிதடி நடத்துவாங்க.
வருவான்.
நீங்க தூண்டி விடுவீங்க பின்னாடி இருந்துகிட்டு,
நான் தூண்டி விடுறதால இல்லை, எனக்கு ஒருத்தன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பான், அதை நான் அப்படியே பேசுவேன்.
அதை நீங்க நிறைவேற்றுவீங்க. ம் இதுக்கு என்னென்ன பயன்படுத்துவீங்க டூல்ஸ்?
இதுக்கு டூல்ஸ் ஒண்ணுமே கிடையாது.
ம்
நாங்க இதுக்குன்னு சொல்லி தனியா ஒரு மீடியாலாம் போட்டு நடத்தோம்.
சரி. ஓ, தனியா மீடியா போட்டு அதுலயே சாதி வெறியை ஊட்டுறீங்க.
எங்க சாதிக்குள்ளேயே சண்டை நடக்கும்.
ம் ம்
ஆனா அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற இடத்துல இருக்க போலீஸ்காரன் மேல பழிய போடுவான்,
ஓ, உங்க சாதிக்குள்ளேயே நடந்தா கூட இன்னொரு சாதி மேல பழி போட்டுருவீங்க.
பழிய போட்டுருவான்.
ம்
இந்த பிரச்சனையை நாங்க எப்படி மூடணுமோ அவ்வளவு தூரம் நாங்க உட்காந்து மூடி போடுவோம்.
ஓஹோ,
சமீப காலமா நாங்க இப்படித்தான் செஞ்சுக்கிட்டு வரோம்.
இதுதான் உங்களுடைய அரசியல்.
இதுதான் உண்மை.
அதாவது ஒரு சமுதாயத்தை அடிமைப்படுத்துன்ற எண்ணம் எப்படி உங்களுக்கு வருது?
அது ஆண்டாண்டு காலமாவே வந்தது,
வரலாற்று ரீதியா வர்றது.
வரலாற்று ரீதியாக வந்தது.
ஆனா உங்களுக்கு இப்ப நாகரிகம் இருக்கு, சக மனிதனோட வாழ்றீங்க, சக மனிதனுடைய உணர்வுகள் உங்களுக்கு தெரியுது. அதையும் மீறி எப்படி உங்களெல்லாம் வந்து அருவாள் எடுத்து ஒருத்தனை வெட்ட முடியுது? எப்படி ஒரு படிக்கிற மாணவனை கூட உங்களால வெட்ட முடியுது? எப்படி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்களால ஊக்கப்படுத்த முடியுது?
அது எங்களுக்கு கொடுக்கப்படுற அசைன்மெண்ட்.
அதுக்காக என்ன வேணாலும் செய்து தருவீங்களா?
அசைன்மெண்ட் காசு வருது. நாங்க வெட்டுனவன் யாரும் செயலுக்கு போறது கிடையாது.
ம் ம் ம்
வெளியே இருக்கவன் எவனாவது ஒருத்தன் போவான்.
ம்
அதுக்குன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய பெரிய சங்கங்கள்லாம் இருக்கு.
ஓ, சங்கமும் இதுக்கு சார்பா வராங்க.
சங்கங்களும் சார்பா வருவான்.
ம் ம்
அதனால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்
ஒரு கொலை நடந்தது அப்படின்னா எட்டு மாவட்டத்துல எட்டு பேர் எட்டு பேர் போய் ஆஜராகும்.
ம் ஓஹோ, இப்படியான ஒரு நெட்வொர்க்கை வச்சிருக்கிறீங்க.
ஆமா, எட்டு பேர் ஆஜராகும் போது இவன் யார குற்றவாளின்னு சொல்லி அவன் கண்டுபிடிப்பான், கண்டு
ஓஹோ. ம் அதுல வந்து உங்களை மாதிரி ஆட்கள் வந்து தப்பிச்சிருவீங்க.
தப்பிச்சிருவான்.
ம் ம் இப்படித்தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, இது பெரிய நெட்வொர்க்கு.
ம் ம் ம்
அதுக்குத்தான் நாங்க சாதி சங்கமே கட்டி அமைச்சோம்.
ம்
அடுத்தவனை வெட்டினா சாட்சி இல்லாம போகணும்னு.
நானும் தெரியாம தான் கேக்குறேன். உங்களால ஒடுக்கப்படுறவங்க, அதாவது உங்களால பாதிக்கப்படுறவங்க, நீங்க அடிமைப்படுத்துறதுக்காக முயற்சி பண்றவங்க, அவங்க வந்து ஒரு சங்கமா இருக்கிறதுல வந்து ஒரு நியாயம் இருக்கு. நீங்க எல்லாம் சங்கம் வச்சிருக்கீங்களே, எதுக்காக உங்களுக்கு சங்கம் தேவை?
அவனை நசுக்கத்தான்
மீண்டும் மீண்டும் அவர்களை அடிமைப்படுத்துறதுக்கு, நசுக்கிறதுக்கு.
நசுக்கத்தான் ஒடுக்கத்தான்.
உங்கள் தொல்லை தாங்காம தானே ஒரு தனி சட்டமே அவங்களுக்கு ஏற்றிருக்காங்க. பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வ- வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு ஒரு தனி சட்டமே போட்டிருக்காங்க இல்லையா? அந்த சட்டம் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
அந்த சட்டமெல்லாம் நாங்க மதிக்க வேண்டிய தேவையும் இல்லை.
ம்
எங்களை அவன் மதிக்கல அப்படின்னா அந்த ஊருக்குள்ள வாழ முடியாது.
ம் இப்படித்தான் நீங்க வந்து கட்டமைக்கிறீங்க.
இப்படித்தான் நாங்க கட்டமைச்சிருக்கோம். இவன் எந்த பகுதியில உட்கார்ந்துருக்கானோ அதுக்கு மேற்கு பகுதியிலே நாங்க உட்கார்ந்துருப்போம்.
ம்ஹும். ம்.
இவன் காடு வரைக்கும் ஒத்த சத்தையில இவன் போயிட்டு வர முடியாது.
ம். ம்.
இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு, போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு எல்லாம் எங்க ஏரியாக்குள்ள கொண்டு வந்துருவான்.
ஓஹோ.
இவன் எங்கிட்டு போனாலும் சரி எங்க ஏரியாவை கடந்து போக முடியாத அளவுக்கு இன்னைய வரைக்கும் நாங்க கட்டமைப்பு வச்சிருக்கோம்.
விவசாயிகள் இருப்பாங்க, அவங்க போற வழியில வந்து நீங்க இருப்பீங்க, குடியிருப்பீங்க, உட்காந்துக்கிறீங்க.
நாங்க மேட்லயே உட்காந்துக்குருவோம். அம்மா அப்பா மேட்ல உட்காந்து எங்களை கடந்து போகும்போது எங்க முன்னோர்கள்லாம் இதுக்கு முன்னாடி இவன் எங்க போறான் எங்க வாராங்கிறத தெலுங்கு பேசுற ஆளுகளுக்கு நாங்க தகவல் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க நாங்க.
அவங்களை வந்து உங்களை தாண்டி போக விட மாட்டீங்க. ம். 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 ஓஹோ.
இப்ப அதே இது தகவல் நாங்க இப்ப சொல்றது கிடையாது.
ஏன்?
இவங்க எந்த அடிப்படையெல்லாம் இயக்கம் கட்டியமைக்கணும் அதை முழுக்க நாங்க சீரழிச்சு உடைச்சு இவனை எங்களுக்கு அடிமையா வைக்கிறதான் எங்களுடைய வேலை.
சரி. இதெல்லாம் தவறு இல்லையா? இதெல்லாம் நியாயமா? அவன் பூர்வக்குடி மக்கள் இல்லையா?
காசு காசு வருதுல்ல,
பணம் வர்றதுக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா?
பணம் வருதுல்ல, அப்படித்தானே எங்களை மாறி மாறி அசைன்மெண்ட் கொடுக்காங்க. நான் எங்க என்ன செய்ய?
ஒரு சட்டம் போட்டு உங்களையும் ஒடுக்கத்தானே செஞ்சாங்க. ஒடுக்கப்பட்டவனுடைய வலி ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்கு தெரியும் இல்லையா? நீங்களே ஒடுக்கப்பட்டிருக்கீங்க, இன்னொருத்தர் ஒடுக்குறது நியாயமா இது?
டாக்டரையா, யார்கிட்ட பேசுறேன்னு தெரியாம பேசிட்டு இருக்கியா?
ம். யாரு?
எங்களை எவன் ஒடுக்குதானோ அவங்கள நாங்க அடிச்சு நொறுக்குவோம்.
ம். ம்.
நாங்க யார அடிச்சு நொறுக்கணும்னு நினைக்கமா, அவங்களால எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது.
ம்.
இது பெரிய மீச பரம்பரை, அதை தெரிஞ்சுக்கோங்க.
ம். ஓஹோ. உங்க மனநிலை அப்படித்தான் இருக்கா இன்னும்?
அப்படித்தான் இருக்கு.
அப்ப அதுக்கான எதிர்வினைகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும் இல்லையா?
நான் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிருவேன்.
ஒளிஞ்சுக்கிருவீங்க. ம்.
வெட்டுப்படுதான் ஊர்ல நடக்கவே தானே வெட்டுப்பட போறான்.
ஓ, தலைவர்கள் வந்து தூண்டி விட்டு ஒளிஞ்சுக்கிருவீங்க.
நான் ஒளிஞ்சுக்கிருவேன்,
நீங்க எது விதத்திலும் தலைய தலையிட மாட்டீங்க.
போகவே மாட்டேன்.
ஆனா பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள்,
அவன் செத்த பிறகு போய் எட்டி பார்ப்பேன்.
கூலி மக்கள், உழைக்கிற மக்கள்.
செத்த பிறகு போய் எட்டி பார்ப்பேன். செத்த பிறகு எட்டி பார்ப்பேன்.
நீங்க சொகுசு வாழ்க்கை வாழ்றதுக்கு அந்த மாதிரி அப்பாவிகளை வந்து நீங்க பலியிடுவீங்களா?
செத்த பிறகு எட்டி பார்ப்பேன்.
அதை வச்சு அரசியல் பண்ணுவீங்க.
அதை வச்சுதான் எங்க அரசியலே பிண அரசியல்.
ம் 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 ம்.
இருபத்தஞ்சு லட்சம் காப்பான், அரசு வேலை காப்பான். எங்க அரசியலே பிண அரசியல்.
இப்படித்தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா
ஓரளவு உண்மையெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ம். மறுபடியும் நார்மலுக்கு கொண்டு வரேன்.
டாக்டரையா, வீட்டு போட்டுமா?
ம். வீட்டுக்கு போங்க, நல்லபடியா போங்க. அப்பாவிகளோட உணர்வுகளை மதிங்க. அவங்கள மோத விட்டு மீண்டும் மீண்டும் த தமிழ்நாட்டை ரத்த சகதியா மாத்தாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளா இருக்கு. இனிமேலாவது செய்வீங்களா அப்படி?
என்னமோ புலம்புற மாதிரி தெரியுது.
நான் புலம்புறேனா? இந்த உறங்கா புலி திருந்தவே திருந்தாது. இதுக்கு ஒரே ஆபரேஷன் தான் இருக்கு. மக்கள்லாம் சேர்ந்து இந்த உறங்கா புலிய பிதுக்கி ஓரமா வைக்கணும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு அட்வான்டேஜா மாறுது. அதை பயன்படுத்தி உங்களையும் இழுத்து விட்டு அவரும் படுகொலிக்குள்ள போக போறாரு. ஒரு சமூகத்தை வந்து எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு தெரியாம இப்படி வந்து உணர்வுகளை மட்டுமே மையமா வச்சு வரக்கூடிய சிக்கல்கள் தான் இந்த சாதிய முரண்கள். இந்த சாதிய முரண்களை மீண்டும் மீண்டும் நாம் கூர்மைப்படுத்தும் போது இங்கு வந்து யார் வேண்டுமானாலும் அரசியல் செய்யலாம், தமிழர்கள் அரசியல் செய்ய முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வந்து தொடர்ச்சியா இருக்குது. இந்த நாடகத்தை பொறுத்தவரை ஒரு கற்பனையாக எடுக்கப்பட்டதுதான். இந்த கற்பனைகள் குறித்து உங்களுடைய கமெண்ட்களை நீங்க பதிவு செய்யுங்க. மேலும் இன்னொரு நாடகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.